கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்தபோது இன்னைக்கும் அதை போலவே எங்களுடைய உரிமை பறிபோவதற்கும் எங்களுடைய உயிர் பறிபோவதையும் வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கு. இன்னைக்கு பார்க்குறீங்க, முதல்வர் வந்து எல்லா மாநில முதல்வரையும் சந்திக்கிறார். இங்கே அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டுறார். எதுக்குன்னா அந்த பாராளுமன்ற எண்ணிக்கை குறைய போகுது, மக்கள் தொகையை வந்து அதுக்கு ஏற்ப விகிதாச்சார அடிப்படையில் பிரித்தா நமக்கு உறுப்பினர் எண்ணிக்கை குறைஞ்சிரும். அது வருமா வராதா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் அதை பற்றி சிந்திப்போம்னே சொல்கிறாங்க. அதுக்கு இவ்வளோ ஆர்வம் காட்டுற நீங்கள் இந்த கச்சத்தீவு மீட்புக்கு, மீனவர் வாழ்வுரிமை மீட்புக்கு, அவர்களுடைய பாதுகாப்புக்கு எந்த முயற்சியும் எடுக்கல. இதுபோல் அனைத்து மாநில முதல்வரை சந்திக்கலை. கல்வி மாநில உரிமை, மானுட உரிமை, அதிலே மாநில உரிமை, அது பொதுப்பட்டியலில் ஏன் இந்திய ஒன்றிய அரசுக்கு போச்சு? அதை திருப்பி எடுத்துக்கிட்டு வரேன். உங்கள் ஆட்சியில் தான் எடுத்துகிட்டு போனாங்க, அப்போ விட்டுட்டீங்க. சரி, இப்போ எல்லா மாநில முதல்வரையும் பேச்சு கல்வி மாநில உரிமை. இன்னைக்கு ட்ரம்ப்பே வந்து பொதுமையில் இருந்தது மாநில உரிமையை அன்னைக்கு அறிவிக்கிறார். அதை கேட்கறதுக்கு நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா? ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல், ஒரே இந்த வரி, இது ஒரே தேர்தல், இதையெல்லாம் எதிர்க்கிறதுக்கு இந்த மாநில முதல்வர்கள்லாம் சந்திச்சு நீங்கள் வலுச்சேர்க்கல. NEET தேர்வு நம்ம பிள்ளைகளை அதிகப்படியாக பழி வாங்கியிருக்கு. அவர்கள் மருத்துவம் படிக்கணுங்கிற கனவுலேயே அது ஒரு பெரிய குப்பு, அது பெரிய இடியை தூக்கி போட்டிருக்கு. அதை தடுக்கிறதுக்கு இதுக்கு எந்த முயற்சி எடுக்கல. புதிய கல்விக் கொள்கையை, அந்த கல்விக் கொள்கையை எதிர்க்கிறதுக்கு நீங்கள் இது மாதிரி செய்யல. அதை செயல்படுத்திட்டு அதை செயல்படுத்திட்டு சும்மா வந்து நான் போயிட்டு அந்த தொகுதி குறைப்பு நடந்துருமோ என்று பேசுறீங்க. அது வரும்போது அதை பேசணும். அதுக்கு பேசுறது நாடாளுமன்றத்தில் நாற்பது உறுப்பினர் வச்சிருக்கிறீங்க, அந்த தர்க்கங்களை செய்து செய்யலாம். இன்னைக்கு தொடர்ந்து நடக்கிற ஒரு சங்கிலியில், ஒரு கம்பியில், ஒரு சங்கிலி இணைப்பில் பனிரெண்டு மீனவர்களை கைது செய்து இழுத்துக்கிட்டு போனதை நீங்க பார்க்குறீங்க. ஒரு தன்மானமிக்க தமிழ் மக்கள் அதை பார்க்கிற எந்த ஒரு மான தமிழ் மகனுக்கும் அதை காட்சி.